குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் 1:20 கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான், குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ இது இப்போ தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமேல் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், குருவுடைய ஸ்தானங்கள் எப்படி இருக்குது? புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருட காலமாக உங்களுக்கு குரு ஸ்தானம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தது. சில விஷயங்கள்லாம் நன்மைகள் கொடுத்துட்டு இருந்தது, சில விஷயங்கள்லாம் வந்து குறைய தொடங்கியது. சில கடன் பிரச்சனைகள், சில சில விஷயங்கள்லாம் குறைஞ்சு ஓரளவுக்கு கொஞ்சம் தலையெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஓரளவுக்கு கொஞ்சம் இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குரு விரயஸ்தானத்தை அடைவது மிகவும் மோசமானதாகும். இப்போ குரு பகவான் எதில் வர்றார்? 12ல் விரயஸ்தானத்தில் வர்றார். ரெண்டு விஷயமும் நடக்கும், சுப செலவும் நடக்கும், அசுப செலவும் நடக்கும். ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கெட்ட பேர் உங்களுக்கு வரும், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பல வழிகளில் பணம் செலவாகும், உங்களை ரொம்ப ஏமாற்றுவாங்க. நீங்கள் பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களை ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
உடன் இருப்பவர்கள் ஈஸியாக ஏமாற்றிட்டு போவாங்க. கடகராசி பொறுத்தளவுக்கு கவனமாக இருங்க. அதே போல் அதிகமான விரயங்களும் எதிர்பாராத வகையில் குடும்பத்தில் செலவுகளும் ஏற்படும். வைத்திய செலவுகள் ஏற்படும். வாகனம் சம்பந்தப்பட்டது அதிக செலவு வைக்கும். பொருள் திருடு போகுதல், சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ கவனமாக இருங்க. கடகராசி பொறுத்தளவுக்கு கடன் வாங்கி சுபகாரியத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல் பார்த்தா லோன் போட்டு வீடு மனை வாகனம் வாங்குதல் நடக்கும். லோன் போட்டு சில விஷயம், லோன் போட்டு வீடு கட்டுவீங்க. ஒரு லோன் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீலரோ காரோ வாங்குறது, கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நன்னா செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக செய்யுங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அல்லது குடும்பத்தை விட்டு இடமாற்றம் செய்தெல்லாம் நடக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பண விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் திட்டமிட்டு காரியமற்ற சில எதை திட்டமிட்டு செய்யணுமோ அதை வந்து கரெக்டாக செய்யுங்க. புதிய முயற்சிகளை ஒத்தி போடுங்க. கொஞ்சம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. யோசித்து செஞ்சால் நல்லது. ஒரு விஷயம் கூட சொல்லுவாங்க, ராவணனுடைய முடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 12 விழுந்ததும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராவணனுடைய அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 12ல் தான், குரு 12ல் வரும்போது தான் ராவணனுடைய அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது இருந்தது, விழுந்ததும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவன் அந்த மாதிரி வரக்கூடிய சில சூழ்நிலைகள் அப்படின்னும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசி பொறுத்தளவுக்கு வியாபாரிகள் திடீரென்று முடக்கம் ஏற்படும், வியாபாரத்தில் ஒரு முடக்கம் ஏற்படும். சில பணக்காரர்களாக இருந்தால் பெரிய அளவில் பொருள் நஷ்டம் ஏற்படும், கவனமாக இருக்கணும். ஒரு ஐடியா இல்லாமல் சில விஷயங்கள் செஞ்சு அது மூலமாக சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதே போல் பணம், அதே போல் கொடுத்த பணம் வசூலாகாது. பண விஷயங்கள்லாம் அப்படி அப்படியே நிற்கக்கூடிய சூழ்நிலை. வேலையாட்கள் சரியாக வேலை செய்ய மாட்டாங்க. வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் முழு எஃபர்ட் எடுத்து செஞ்சால் கூட சில விஷயங்கள்லாம் வராது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில வீண் விரயங்கள் ஏற்படும். இப்போ வியாபாரிகள் பொறுத்தளவுக்கு யோசித்து நிதானித்து செய்யணும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் வந்து மேலதிகாரிகளுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு உங்களுக்கு வந்து கெட்ட பேரும் வரும். உத்தியோகத்தில் கெட்ட பேரும் வரும். குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு நிம்மதி இருக்காது. குடும்ப தேவைக்காக ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா லோன் போட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வரும். கண்டிப்பாக இதெல்லாம் வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா கணவர் உங்களை மதிக்காதது போல் நடந்து கொள்வார். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் குழந்தைகளுக்கு உங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அக்கம் பக்கத்தர்கிட்ட இருக்கக்கூட சில நேரத்தில் கூட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, உடல் உபாதைகள், தொந்தரவுகள் அதிகமாக பெண்களுக்கு ஏற்படும். சிலருக்கு கடன் வாங்கி புது வீடு மன யோகமும் திருமண யோகமும் கூடி வரும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா நகை அடமானம் வச்சு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. கடன் வாங்கி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் மாணவர்கள்லாம் நல்லா படிப்பாங்க ஓரளவுக்கு. அதெல்லாம் சிறு சிறு மாணவர்களுக்கெல்லாம் நினச்சதை ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடியதாக மாணவர்களுக்கு இருக்கும்.
அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவறான பழக்க வழக்கத்துக்கு ஆளாகுவார்கள். அரசியல்வாதிகள் இந்த கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மதிப்பை நீங்களே கெடுத்துக் கொள்வீர்கள். உங்களுக்கான மதிப்பை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் உங்களை விட திறமை குறைந்தவர்களுக்கு, அதாவது மரியாதை, கோபப்பட்டு பேசுகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் பந்தாவுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு இப்போ செஞ்சு நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. நிதானமாக நடக்க வேண்டிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பயிர் விளைச்சல்லாம் ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு பயிர் விளைச்சல் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக வரக்கூடிய சூழ்நிலைகள் நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எப்பயாவது நேரம் கிடைக்கும்போது இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. தேவிப்பட்டினம் அப்படின்னு சொல்லும்போது நவபாஷாணம் என்று சொல்லக்கூடிய கடலுக்குள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராமரால் பூஜிக்கப்பட்ட நவகிரக ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்த சப்போஸ் என்னால் அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னு சொன்னால் பட்டமங்கலம் குரு கோவிலுக்கு போயிட்டு வரலாம். திருப்பத்தூர் கிட்டே இருக்குது. ஸோ மேலூர் திருப்பத்தூர் கிட்டே இருக்குது பட்டமங்கலம்னு பேர். அங்கே போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன். இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி சாத்தி 9 தீபம் ஏற்றி தேங்காயில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். எப்போதுமே நான் ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய ஸ்லோகத்தை எப்போதுமே சொல்லுங்கள். ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகல காரிய சித்தி அனுகிரகம் குரு குரு. இந்த ஸ்லோகத்தை சொல்லி எப்போதுமே வழிபாடு பண்ணுங்கள். குருவுடைய கடாட்சம் உங்களுக்கு நிறையா இருக்கும். சுபம் வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.